வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வாஸ்து ரீதியா நிறைய தகவல்கள் நம்ம சேனல்ல கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்றைய கேள்வி, இப்போ ஒருத்தங்க வீட்டுல சனி மூலையில பூஜை அறை அமைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன மாதிரி மாற்றங்கள் பண்ணலாம்? அது இருக்கலாமா முதல்ல?
இருக்கக்கூடாது மேடம். அதாவது ஈசானிய மூலையில் பூஜரம் இருக்கவே கூடாது. அது நீருக்குரிய பகுதி. பஞ்சபூதத்தில் ஒரு வீட்டை ஐந்தாக பிரிக்கும் போது அது வந்து என்ன வருதுன்னா, வடக்கும் கிழக்கும் சந்திக்கும் பகுதி ஈசானிய பகுதி. அந்த ஈசானிய பகுதியிலே நீங்கள் பூஜை ரூம் அமைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குடும்பத்தில் உள்ள குடும்பத் தலைவருக்கு எப்பொழுதுமே ஒரு ப்ரெஷர், எப்பொழுதுமே ஒரு டென்ஷன், எப்பொழுதுமே தொடர்ந்து அந்த நபரால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாத சுச்சுவேஷன்கள் ஏற்படும். சைனீஸ் ப்ராப்ளம், பிரைன் டியூமர், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஈசானிய மூலையில் இருக்கக்கூடிய பூஜை ரூம் தான் ஏற்படுத்தும். அடிக்கடிக்கு தீக்காயங்கள் ஏற்படுவது, வெட்டு காயங்கள் ஏற்படுவது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈசானிய மூலையில் இருக்கக்கூடிய பூஜை ரூம். அங்கே வந்து நீருன்னு சொல்லிட்டோம். நீர் இருக்கிற இடத்துல எப்படி நெருப்பு எரியும்? நல்லா திங்க் பண்ணி பார்த்தோம்னா, நீர் அக்னி மூலன்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் நெருப்பு பற்ற வைக்கணும். இல்லை காற்று வாயு மூலன்னு ஒன்று இருக்குது, அங்கே நெருப்பு எரியும். இவர்கள் எப்படி இந்த நீரில் போய் நெருப்பை எரிய வைக்க முடியும்? மீறி எரிந்தால் என்ன ஆகும்? அந்த இடம் ஒரு தவறான ஒரு வைப்ரேஷனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆதலால் மக்கள் அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஈசானிய மூலையில் இருக்கக்கூடிய பூஜை அறையை தென்கிழக்கில் அல்லது வடமேற்கில் மாற்றி விடுவது மிக சிறப்பு. அதோடைய மாற்றங்கள் இம்மிடியட்டாக உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ மாத்தணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, என்ன மாதிரி முறைகளை பின்பற்றி நம்ம அதை மாத்த முடியும் சார்?
ஒன்றும் இல்லை, நம்ம காமாட்சி விளக்கு எங்கே ஏற்றுறோமோ அந்த பிளேஸை அந்த ஈசானியத்திலேருந்து அந்த சனி மூலையிலேருந்து எடுத்து அப்படியே கிச்சனில், நிறைய பேர் இப்போ கிச்சனில் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் நான்வெஜ் செய்கிறோம், எல்லா டைமும் உள்ளே போக முடியாது, நீங்கள் ஸ்க்ரீன் போட்டுக்கங்க, இல்லை கபோர்டு போட்டுக்கங்க, இல்லை வடமேற்கு பகுதியில் வச்சுக்கோங்க. சில பேர் வீட்டில் வடமேற்கில் பெட்ரூம் போட்டிருப்பீங்க, வேறு ஆப்ஷனே கிடையாது. அதாவது உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வீடு கட்டிடுறீங்க. ஆனால் பூஜரம் என்பது ஒரு வீட்டில் தென்கிழக்கில் அல்லது வடமேற்கில் இருக்க வேண்டும். ஆதி காலத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் வீட்டிலெல்லாம் பூஜரம்லாம் கிடையாது. ஒரே ஒரு மாடத்தில் விளக்கு அகல் மட்டும்தான் இருந்தது. அதனால் அவர்கள் சிறப்பாக இருந்தார்கள். இன்றைக்கி நம்ம பூஜரம் என்ற பெயரில் 1000 படங்கள், தகடு, எந்திரம், அது இதுன்னு கயிறு என்னென்னமோ வச்சு ஒரு அதுவே ஒரு பரிகார ஸ்தலம் மாதிரி மாற்றிடுறோம். அதுக்குண்டான நெகட்டிவ் எனர்ஜி வீட்டிலேயே சுற்றும். ஸோ தென்கிழக்கு அல்லது வடமேற்கில் செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும்.
இப்ப இந்த சனி மூலையில் இருக்கக்கூடாத பொருட்கள் வேற என்னென்ன சார்?
ஹீட் ஆகிற பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது மேடம். வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், அவ்வளோதான். ஓப்பன் நிச்சயமாக இருக்கணும். சனி மூலையில் நிச்சயமாக வந்து பாரம் இருக்கக்கூடாது. வடக்குலேயும் கிழக்குலேயும் ஜன்னல் நல்ல பெரிய ஜன்னலாக வைக்கணும். இந்த சனி மூலையில் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரே ஒரு மரம் இருந்து அந்த இடத்தில் அந்த சனி மூலை பக்கத்து வீட்டு காம்பவுண்டில் மரம் இருந்து நம்ம வீட்டில் நிழல் விழுந்தால் கூட அந்த சனி மூலை பிரச்சனையை தரும்.
இப்போ 4 மூலை இருக்கு ஒரு வீட்டுல அப்படின்னா, இப்ப சனி மூலையை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். 4 மூலைகள் இருக்கு இல்லையா? அந்த 4 மூலைகள்லயும் என்ன இருக்கலாம், என்ன இருக்கக்கூடாது வாஸ்துபடி?
இதை லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. அதனால் இதை வந்து இதுதான் இருக்கணும், இதுதான் இருக்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஒரே மூளை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ சனி மூலையில் மட்டுமே லட்சக்கணக்கான விஷயங்களை நம்ம சொல்லலாம். 1 2 ஓரிரு வாஸ்து என்பது மிகப்பெரிய ஒரு சயின்ஸ். ஒரே இது சிம்பிளாக எல்லாருக்கும் பாமர மக்களுக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, சனி முறையில் ஒயிட் இருக்கக்கூடாது. ஒயிட் எல்லாம் மேற்கில், மேற்கு தான் ஒயிட்டுன்னா மேற்கில் ஏற்றிக்கலாம், இல்லை தெற்கில் ஏற்றிக்கலாம். தெற்கு மத்தியமும் மேற்கு மத்தியமத்தில் ஒயிட் ஏற்றிக்க.
இப்ப பூஜை அறை அங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. பூஜை அறைக்கு உகந்த திசை வேற எது?
வடமேற்கு அல்லது தென்கிழக்கு. வடமேற்கில் வடமேற்கு, தென்கிழக்கில் வடமேற்கு, இந்த ரெண்டு பகுதி, அதாவது தென்கிழக்கில் இருக்கக்கூடிய வடமேற்கும் வடமேற்கில் உள்ள வடமேற்கும் மிகப்பெரிய அளவு வெற்றியை கொடுக்கும். இந்த ஈசானிய மூலையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு பகுதி எதுனா வீட்டுடைய ஈசானிய மூலை. ஒரு மனிதனுக்கு தலை எவ்வளோ பெரிய முக்கியமோ ஒரு வீட்டுக்கு தலை ரொம்ப முக்கியம். அதில் நம்ம ஈசான மொழி சரியாக இருந்தாலே ஒரு குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருந்து, பிரச்சனை இருக்குமானா பிரச்சனை இருக்கும், ஆனால் அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணி ஜெயிச்சிடலாம். ஈசானிய மொழி சரியாக தான் சார் இருக்குது என் வீட்டில். சில பேர் வீட்டில் ஈசானியத்தை இழுத்து போட்டிருக்கேன் காம்பவுண்டுன்னு சொல்லுவாங்க. வாஸ்து பார்க்க நேரடியாக பார்க்கும்போது பார்ப்பேன், ஈசானியம் குறுகி இருக்கும். ஏன்னா 4 சைடு காம்பவுண்டை அளந்து பார்க்கும்பொழுது தான் அது அவங்களுக்கே புரியும். நம்ம எல்லாம் என்ன நினச்சோம்னா வெளியிருந்து பார்க்குறதுக்கு ஈசானியம் வளர்ந்த மாதிரி தோற்றம் தெரியும். ஆனால் 4 சைடும் அளக்கும் பொழுது அதில் 1.5 அடி 1.5 அடி மிஸ் ஆகி ஈசானியம் குறுகி இருப்பதையும் நான் நிறைய இடத்துல பார்க்குறோம். ஈசானியத்தில் ஜன்னல் இருந்து நிறைய பேர் திறக்காமலே அப்படியே சென்ட்ரு ஏசி போட்டுட்டு வீட்டில் ஈசானிய ஜன்னலை மூடி வைத்த வீடுகள்லாம் வாஸ்துவில் நம்ம நிறைய பார்க்குறோம். இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஒரு வீட்டில் காலையில் எழுந்த உடனே வடக்கிலும் கிழக்கிலும் ஜன்னலை ஓப்பன் பண்ணி விடணும். அதை வந்து பொதுவாக எல்லாரும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி மீறி ஈசானியம் மூடப்பட்டால் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய வித்தியாச வித்தியாசமாக வாஸ்து என்பது 4 மூலைகளை மட்டும் நான் பார்த்து சொல்லக்கூடிய பலன் கிடையாது. அது வாழ்க்கையை ஒரு 7 தலைமுறையை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து தான். அது பெண்ணாக இருந்தால் ஒரு மாதிரி, ஆணாக இருந்தால் ஒரு மாதிரி, அதாவது ஊனமுற்றோர்கள் அந்த வீட்டில் இருந்தால் ஒரு மாதிரி, விதவை பெண்கள் இருந்தால் ஒரு மாதிரி, இப்படி பலவிதமாக அந்த வீடு வந்து ஒரு பலனை தரும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஈசானிய பகுதி மிக மிக அவசியம். அதில் ஈசானியத்தில் படிக்கட்டிருக்க வீடு யாராக இருந்தாலும் இம்மிடியாக படிக்கட்டை இடிச்சிருங்க, இல்லை வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க. இதுக்கு மட்டும் இந்த படிக்கட்டுக்கு மட்டும் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா ஆப்ஷனே கிடையாது. சில பேர் கேட்பாங்க பூஜை பரிகாரம் வேறு எதுனா கூட கோவில் கூட சொல்லிடலாம். ஆனால் இந்த ஈசானிய மூலை படிக்கட்டுக்கு கோயிலுக்கு போனால் கூட தப்பிக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஈசானிய மூலை படிக்கட்டு. அதனால் ஈசானிய மூலையத்தில் படிக்கட்டு இருக்குது சார், லிஃப்ட் இருக்குது சார், வீட்டை விட்டு காலி பண்ணிட்டுங்க, இல்லை இடிச்சிருங்க.
இதுதான் உண்மையான விஷயம். பக்கத்து வீட்டில் மரம் இருந்து உங்கள் வீட்டு ஈசானியத்தில் நிழல் விழுந்தாலும் உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு பாதிக்கப்படும். மைண்டு பிக்கப் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஈசானியத்தில் மரம் இருந்தாலும் இதே பிரச்சனை இருக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஈசானியம் என்பது ஒரு மனிதனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு மூளை எதுன்னு கேட்டிங்கன்னா ஈசானியம் தான். இப்போ பண வரவு பற்றி கேட்டாலும், உடல் ஆரோக்கியத்தை பற்றி கேட்டாலும், பூஜை அறையை பற்றி கேட்டாலும், முதல்ல ஒரு மனிதன் உயிராக வாழணும்னா உயிரோடு இருக்கணும். இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு. அப்போ உயிரோடு இருக்கணும்னா அந்த மனிதனுக்கு தலை இருக்கணும், உடம்புல தலை இருக்கணும். இன்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். நம்ம உடம்போடைய 8 பாகத்தில் ஒரு பாகம் தான் நம்மளுடைய தலை. அப்போ அந்த தலையே பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் எப்படி நல்லா இருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதனால் ஈசானியம் என்பது உடலில் தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி. இவ்விடத்தில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் ஒரு மனிதனை டோட்டலாக அழித்துவிடும். கிழக்கு வீடாக இருந்தால் வடக்கு நோக்கியும், வடக்கு வீடாக இருந்தால் கிழக்கு நோக்கியும் உச்சத்தில் வாசல் வைத்து உச்சத்தில் கேட்டை வைத்து வரக்கூடிய ஈசானிய மனைகள் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதையும், வெற்றியை தந்து கொண்டிருக்கிறது. லைவாக நம்ம நிறைய பேர் கிளைண்ட்டில் வீட்டில் பார்த்துட்டும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க சார். ஈசான்ய மூலை பத்தி நன்றிகள்.
நன்றி மேடம்.